இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
சென்னையின் பல்வேறு இடங்களில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் பெருகி வருவது காவல்துறைக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே பெரும்பாலான பகுதியில் சிசிடிவி கேமரா என்பது வெறும் காட்சி பொருளாகவே காணப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. இது குறித்தான முழு விவரங்கள் உங்கள் பார்வைக்கு.
மேல ஒருத்தன் இருக்கிறான், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். யாருக்கும் தெரியாம தப்பு செஞ்சா எப்பவாச்சும் மாட்டிக்குவோம். இந்த வார்த்தை கடவுளுக்காக மட்டுமே சொல்வதில்லை, சிசிடிவி கேமராக்களுக்கும் சொல்வதுண்டு.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான், கவலைப்படாத. எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கான்ல, அவன் பாத்துக்குவான். எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறானே, அவன் பாத்துக்குவான். என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க? கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவன்கிட்ட பாதி கடனை.
சென்னையில் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பு, செல்போன் பறிப்பு, கொலை, கொலை முயற்சி, சாலை விபத்து, குழந்தைகள் கடத்தல் என நாள்தோறும் குற்ற சம்பவங்கள் பெருகி வருகின்றன. இருபத்து நான்கு மணி நேரமும் நகரம் முழுக்க காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தாலும் அனைத்து இடங்களையும் கவனிப்பது என்பது போலீசாருக்கு சவாலான ஒன்றுதான். இதற்காகவே சென்னையில் அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு வந்தது. இந்த சிசிடிவி கேமராக்கள் தான் காவல்துறையின் மூன்றாவது கண்ணாக உள்ளது. எந்த ஒரு பகுதியில் குற்ற சம்பவம் நிகழ்ந்தாலும் அதை தடுக்க முடிகிறதோ இல்லையோ, குற்றவாளிகளை சரியான ஆதாரங்களுடன் கைது செய்வதற்கு கை கொடுக்கின்றன சிசிடிவி கேமராக்கள். பல இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் உடைந்தும் செயலிழந்தும் வவ்வால் போல தொங்கியும் காணப்படுகிறது. குறிப்பாக சேப்பாக்கத்தில் வாலாஜா சாலையின் நடுவில் உள்ள கம்பத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் உடைந்துள்ளது. குற்ற சம்பவங்கள் பெருகி வரும் இந்த சூழ்நிலையில் சிசிடிவி கேமராவும் இல்லை என்றால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு யார் உறுதியளிப்பது என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
சென்னையில் வந்து கொலை, கற்பழிப்பு, செயின் பறிதல் எல்லாம் நிறையா நடக்குது. கேமரா வந்து இருந்தும் அது பிரயோஜனம் இல்லாமல் உடஞ்சி போய் நிறையா இருக்குது. காவல்துறை வந்து இப்போ நேராக வந்து இந்த இடத்துல ஒரு விபத்து நடக்குதுன்னா வந்து எடுத்தோன்னே சிசிடிவி கேமரா தான் பார்க்குறாங்க. யார் மேலே தப்பு யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை. அப்படிங்கும் போது அந்த சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகிருந்தால் மட்டும்தான் வந்து செயல்பட முடியும். இப்போ அந்த கேமரா வந்து சரி பண்ணி வச்சா எங்களுக்கு மக்களுக்கு வந்து நிறைய பேர் வராங்க, கோடி பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
தனியார் நிறுவனங்கள், கடை வியாபாரிகள் என பலரும் சிசிடிவி பொருத்துவதை கட்டாயமாக்கியிருந்தாலும் சாலை மற்றும் பொது இடங்களில் சிசிடிவி கேமராக்களை அமைக்கும் பணியில் அரசு கோட்டை விட்டுவிட்டதோ என்றே தோன்ற வைத்துள்ளது.
சிசிடிவின்றது அப்படின்றது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ எந்த கிரைம் நடந்தாலுமே சென்னையோட நூக்கன் கார்னரில் சிசிடிவி வச்சு தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பாங்க. ஸ்பாட் பண்ணுறதே அதை வச்சு தான். சில இடத்துல இருக்குது ஷோ கேஸ்க்காக, ஆனால் அதில் வந்து ஒன்றும் ரெக்கார்டும் ஆக மாட்டேங்குது, அது யூஸும் இல்லை. பருத்து முட்டை குடவுன்லேயே இருந்திருக்கலான்ற மாதிரி அது சிசிடிவி இல்லாமலே இருந்திருக்கலாம். சில இடத்துல சிசிடிவியே இல்லை. ஸோ இது வந்து எப்படின்னா திருடங்களுக்கோ இல்லை தப்பு பண்ணுறவங்களுக்கோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி. ஸோ பெண்களுக்குமே பீயிங் அ விமன், ஸோ ஒரு பொண்ணுக்கே வந்து சேஃப்டி ஒரு நைட்டில் எத்தனையோ பேர் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வராங்க. ஸோ சென்னை வந்து ஓகே ஃப்ரீடம்லாம் கிடச்சிச்சு அப்படி சொன்னாலும் சேஃபாக இருக்கா இருக்கான்றது ஒரு கேள்வி. ஸோ கண்டிப்பாக சிசிடிவி வந்து it's very important, எல்லா இடத்துலையும் வைக்கணுன்றது it's kind request.
தற்பொழுது உடைந்து போய் மின் வயரில் தூளியாடும் சிசிடிவி கேமராக்களை சரி செய்து மீண்டும் பொருத்த வேண்டும் என்றும், சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதற்கு காவல்துறை இந்த நடவடிக்கையாவது விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சென்னையில் பல இடங்களில் கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு, செல்போன் பறிப்பு, சாலை விபத்துக்கள் என தினந்தோறும் நடந்து வருகின்றன. சென்னையில் தொடக்கத்தில் பல இடங்களில் சரியாக இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் சில வருடங்களாகவே பல இடங்களில் சரியாக பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. முக்கியமாக சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வாலாஜா சாலையில் எண்பது சதவீதத்திற்கு மேலாக கண்காணிப்பு கேமராக்கள் அங்கு சரியாமல் இயங்கவில்லை. சில கேமராக்கள் வந்து பழுதடைந்திருக்கின்றன. அதனால் அங்கு ஏதாவது குற்றங்கள் நடந்தாலும் காவல்துறையினர் கண்டுபிடிப்பு என்பது ரொம்ப கடினமாக இருக்கிறது. இன்னும் சில நாட்களுக்குள் கண்காணிப்பு கேமராக்கள் சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை மற்றும் சமூக ஆர்வலருடைய கோரிக்கையாக இருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் செய்தியாளர் சுரேஷ்.